கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தை புறக்கணித்து கோஷமிட்ட அதிமுக உறுப்பினர்களால் சலசலப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
நாலு உயிர் போச்சுல, அதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறாங்களா? முறையே இல்லாம என் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சபை முறைப்படியும் அரசு நிகழ்ச்சியாகவும் திறப்பு விழா.
கூடுதல் தகவலை செய்தியாளர் ஹரிதாஸ் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் ஹரிதாஸ், இந்த சலசலப்புக்கு என்ன காரணம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கோவை மாநகராட்சியின் மாதாந்திர சாதாரண மாமன்ற கூட்டமானது கோவை மாநகராட்சி மன்றத்தில் நடைபெற்றது. அப்போது சமீபத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட அவிநாசி சாலை ஜிடி நாயுடு மேம்பாலத்திற்கு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது அதிமுக கவுன்சிலர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் எங்களுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இந்த பாலத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு திட்டமிடப்பட்டு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சதவீதத்துக்கும் மேற்பட்ட பணிகள் நிறைவு பெற்ற சூழ்நிலையில் தற்போது நான்கரை ஆண்டு காலமாக காலம் தாழ்த்தி இந்த பாலம் திறக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக எங்களுடைய தலைவருக்கும் இந்த பால திட்டத்தை கொண்டு வந்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தனர். இந்த சூழ்நிலையில் அந்த கோரிக்கையை நிராகரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது திமுக கவுன்சிலருக்கும் அதிமுக கவுன்சிலருக்கும் இடையே ஒரு பரபரப்பான ஒரு வாக்குவாதமான சூழல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர்கள் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். இதனால் கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நன்றி ஹரிதாஸ் உங்களுடைய விவரங்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.